உணவு பாதுகாப்பு பற்றிய நடைமுறைகள் பாடசாலை பாடத்திட்டத்துடன் மாத்திரம் மட்டுப்படுத்தப்படாது. அவை பிள்ளைகளின் மனப்பாங்கு மற்றும் பழக்க வழக்கங்களின் ஓர் அங்கமாகவும் மாற்றப்பட வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கொழும்பு காலி முகத்திடல் ஹோட்டலில் நேற்று இருபத்தெட்டாம் தேதி நடைபெற்ற உணவுத்துறையில் சுழற்சி பொருளாதார திட்டம் எனும் தலைப்பிலான உள்நாட்டு சுழற்சி பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கும் பலப்படுத்துவதற்குமான கல்வி குறித்த தேசிய கருத்தரங்கில் உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி பங்களிப்பில் ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் விவசாய அமைப்பு மற்றும் குளோபல் ஹெட்வே திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கருத்தரங்கு பல தொழில்நுட்ப அமர்வுகளை கொண்டிருந்தது. இதன்போது குறிப்பாக பாடசாலை கல்வியில் சுழற்சி பொருளாதார கருத்துருக்களை உள்வாங்குவதில் உள்ள சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் குறித்தும் கொள்கை வகுப்பாளர்கள், இளைஞர்கள், திறன் அபிவிருத்தி பிரிவுகள் மற்றும் முறைசார் கல்வி பங்குதாரர்களை உள்ளடக்கிய மூன்று குழுக்களின் ஊடாக சுழற்சி பொருளாதாரத்தை நடைமுறையில் செயல்படுத்துவதற்கான திட்டங்களை வகுப்பது குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இலங்கையின் உணவுத்துறையில் நிலையான மற்றும் சுழற்சி பொருளாதார முறைகளை ஊக்குவிப்பதற்கும் அதற்கான கல்வி தளத்தை உருவாக்குவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இங்கு மேலும் உரையாற்றிய பிரதமர், கல்வி என்பது வெறும் பரீட்சைகளில் சித்தியடைந்து வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, உண்மையான கல்வி என்பது தனி மனிதனுக்குள் சமூகம் மற்றும் சூழல் மீதான பொறுப்புணர்வையும் பிணைப்பையும் ஏற்படுத்துவதே ஆகும். குறிப்பாக தற்கால சூழலில் எமக்கு மிகவும் முக்கியமானது சுழற்சி பொருளாதாரம், அதாவது வளங்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் ஒரு முறைமையே ஆகும். இன்று நாம் சர்க்குலர் எக்கானமி என அழைக்கும் இந்த கருத்துரு எமது முன்னோர்களுக்கு புதிய ஒன்றல்ல. எனக்கு எனது பாட்டி நினைவுக்கு வருகின்றார். உணவு வீணாவதை குறைப்பதில் அவர் வியக்கத்தக்க திறமையை கொண்டிருந்தார். நாம் தூக்கி எறியும் பெஷன் ஃப்ரூட் தோல்களிலிருந்தும் அவர் சுவையான ஜாம் மற்றும் சட்னிகளை தயாரித்தார். பால் போத்தல்களில் உலோக மூடிகளை கூட அவர் வீசுவதில்லை. அவற்றை கொண்டு வீட்டை அலங்கரிக்கும் பல்வேறு கலைப்படைப்புகளை உருவாக்குவார். இன்று சூப்பர் மார்க்கெட்களில் இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருட்களை அன்று அவர்கள் தமது கைகளாலேயே உருவாக்கி கொண்டார்கள். எதனையும் வீணாக்காதிருத்தல் என்பதே அவர்களின் வாழ்க்கை தத்துவமாக இருந்தது. ஆயினும் இன்று காலம் மாறியுள்ளது. அன்று எமது பாட்டிமாருக்கு இவற்றை செய்ய நேரம் இருந்தது. இன்று பெண்கள் தொழிலுக்கு செல்கின்றார்கள், பிள்ளைகளின் பணிகளை கவனிக்கின்றார்கள். அவர்கள் கடும் பணிச்சுமைக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். ஒரு வீட்டின் குளிர்சாதன பெட்டியை திறந்து பார்த்தால் நேரமின்மை காரணமாக வீணாகி போன காய்கறிகளையோ அல்லது பழைய தேங்காய் துண்டுகளையோ காண்பது சாதாரண விடயமாக மாறியிருக்கின்றது.
இது வெறும் பெண்ணின் அல்லது தாயின் பொறுப்பாக மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு வீட்டிற்குள் இந்த பொறுப்புகளும் உழைப்பும் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். உணவு பாதுகாப்பு தொடர்பான பழக்கங்கள் பாடசாலை பாடத்திட்டத்துடன் மட்டும் மட்டுப்படுத்தப்படாது. பிள்ளைகளின் மனப்பாங்கு மற்றும் பழக்க வழக்கங்களின் ஓர் அங்கமாக அவை மாற வேண்டும். உணவை பரிமாறும் போது தமக்கு தேவையான அளவை மட்டும் பெற்றுக்கொள்ளுதல், தனது தட்டை தானே கழுவுதல், வளங்களை பாதுகாப்பதில் ஆர்வம் காட்டுதல் போன்றவை வெறும் பாடங்களாக அன்றி வாழ்க்கை முறைகளாக மாற வேண்டும். சுற்றுலாத்துறை போன்ற துறைகளுக்கும் உணவு பாதுகாப்பு மற்றும் போஷாக்கு தொடர்பான இந்த கருத்துருக்கள் மிகவும் முக்கியமானவை. கல்வி அமைச்சு என்ற ரீதியில் நாம் இதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம். வெறும் அறிவை மாத்திரமின்றி மனப்பூர்வமாக சூழலையும் சமூகத்தையும் நேசிக்கும் பிரஜைகளை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இந்நிகழ்வில் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழுவின் ஒத்துழைப்பு தலைவர் கலாநிதி ஜொஹான் ஹெசே, இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவின் தூதுவர் ஹார்மென் மொரேனோ, இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் விவசாய அமைப்பின் பிரதிநிதி பிம்லேந்திர ஷரண் உள்ளிட்ட தேசிய கல்வி நிறுவனம், ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் விவசாய அமைப்புகள், அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.
The strong institutional leadership that has guided its development. I wish to commend the Ministry of Defense for its leadership in steering Sri Lanka's national response to human trafficking through the National Anti-Human Trafficking Task Force. I also acknowledge the member institutions of the task force for their untiring commitment and constructive engagement in advancing this action plan. Further, I express my gratitude to the International Organization for Migration and all partner institutions, civil society, private sector organizations for their continued cooperation in shaping this national framework, and I hope to see the same energy and enthusiasm in the implementation of this strategy. With collective action, steadfast commitment, and a focus on dignity and empowerment of survivors, I am confident that Sri Lanka will continue to make meaningful progress for combating human trafficking. Thank you.